நீங்க சொல்லுங்களேன், ஒரு பொண்ணு அந்த அவங்க வந்து ஒரு இதுவா ட்ரெஸ் பண்ணிட்டு போறாங்கன்னா நீங்க அவங்கள அப்படி பாப்பீங்களா?
ஜென்ஸ் என்னன்னா தப்பா நினச்சிக்காதீங்க, என்ன வேணா பண்ணாலும் தப்பிச்சிக்கலாம், அது ஒரு தாட் இருக்கு எல்லாருக்கிட்டையுமே.
30+ இருக்கிற மென்னு தான் வந்துட்டு ரொம்ப அது வந்து அவங்க என்ன சொல்றதுன்னு தெரியல.
பாதிக்கப்பட்டவங்க இந்த பெண்ணா இருக்காங்க, அவங்க ஒழுங்கா இருந்திருந்தாங்கன்னா இதெல்லாம் நடந்திருக்காதுங்கிறாங்களே, இது நீங்க எப்படி சொல்றீங்க?
அதெல்லாம் கிடையாது. அப்படி பார்த்தா சின்ன குழந்தைங்க கூட தானே பண்றாங்க.
சினிமா துறையில மட்டும் நடக்கிறதா மேடம்?
எல்லாருக்குமே இருக்குங்க. ஒர்க்கிங் பிளேஸ்ல இருக்கு, பஸ்ல வந்துகிட்டு இருக்கும்போது இருக்கு, ஆட்டோல ஒரு பொண்ணு ஒரு ஆட்டோல ஏறவே எவ்வளவு பயப்படுறாங்க தெரியுமா, அதுவும் நைட் டைம்ல.
எப்படிப்பட்ட தண்டனை இவங்கெல்லாம் வழங்கப்படணும்?
ஒண்ணும் இல்ல, அவனுக்கு அவங்க அம்மா இருப்பாங்கல்ல.
வலி அனுபவிச்சு அந்த மாதிரி பனிஷ்மெண்ட் இருக்கணும். ஒரேடியா சாகக்கூடாது. ரொம்ப துடி துடிச்சு வலி அனுபவிச்சு.
ஃபீமேல் அபியூஸ் இப்போ தொடர்ந்து நியூஸ் வந்துட்டு இருக்கு. கொல்கத்தால, இப்போ இன்னைக்கு திருச்சியில இந்த மாதிரி நிறைய வந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து என்ன சொல்றாங்க, ஃபீமேலோட ட்ரெஸ் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சில ஆண்களுடைய வளர்ப்பு சரியில்லை அப்படின்றாங்க. நீங்க எப்படி மேடம் பாக்குறீங்க?
ஃபீமேல்ஸோட ட்ரெஸ் எப்படி கணக்குக்கு வரும்? நீங்க சொல்லுங்களேன், ஒரு பொண்ணு அந்த அவங்க வந்து ஒரு இதுவா ட்ரெஸ் பண்ணிட்டு போறாங்கன்னா நீங்க அவங்கள அப்படி பாப்பீங்களா? அப்ப அவங்க மேல தப்பு இல்ல, உங்க மேல தான் தப்பு, பாய்ஸ் மேல தானே தப்பு. பாக்குற பார்வையை ஃபர்ஸ்ட் நம்ம நிறுத்திட்டா ஏன் பொண்ணுங்க மேல தப்பு வரப்போகுது? எப்ப பார்த்தாலும் பொண்ணுங்களே ஏன் தப்பு சொல்லிட்டு இருக்கீங்க, பசங்க மேல வாங்கல. சின்ன வயசுலயே ஒரு பையனை இப்படிதான் வளர்க்கணும்னு சொல்லியிருந்தா அவன் ஏன் வளர்ந்து அவங்கள இது பண்ண போறான்? ஏன் அவன் தங்கச்சி கூட பண்ண சொல்லுங்க, அவங்க அக்காவை டீஸ் பண்ண சொல்லுங்க, அவங்க அம்மாவை டீஸ் பண்ண சொல்லுங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. வெளியில இருக்கிற பொண்ணுங்கன்னா அவங்களுக்கு எதுவும் ஒண்ணுவா? சரி நீங்க சொல்லுங்க எனக்கு, யாராச்சும் நீங்க அப்படி பண்ணுவீங்களா? கேர்ள்ஸையும் தப்பு சொல்ல முடியாது, பாய்ஸையும் தப்பு சொல்ல முடியாது. எல்லாத்துலயும் 50-50% நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. சாரி கட்டுறவங்களாம் நல்லவங்களும் இல்லை, ஜீன்ஸ் போடுறவங்களாம் கெட்டவங்களும் இல்லை. அதே தான் நம்ம பாக்குற பார்வையில தான் இருக்கு.
அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க உடைகளை வந்து அவங்க போட்டுக்கிறாங்க. அது வந்து ஆண்கள் தான் வந்து எல்லாரையும் சிஸ்டர்ஸாக பார்க்கணும். அவங்க வீட்லேயும் ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க கூட பிறந்த ஒரு சிஸ்டராக அம்மா தங்கச்சி எப்படி அவங்க சேஃபாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் வீட்டில் இருக்கிற எல்லாருமே நினைக்கிறாங்க.
இல்ல, அதான் இந்த இடத்துல வந்து பெண்கள் இப்போ பாதிக்கப்பட்டவங்க பெண்கள், அவங்கள நோக்கி ஒரு கல் எறிகிறாங்கல்ல, நீ ஒழுங்கா இருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்றாங்களா? ஃபீமேலா இந்த மாதிரி பிளேம் பண்றவங்க பார்க்கும் உங்களுக்கு என்ன தோணுது?
கடுப்பாக தான் இருக்கு. எப்படி பேசுறாங்க, ஒரு பையனை வளர்க்க தெரியாம ஒரு பொண்ணு மேல பழி சொல்றது அவங்க அவங்க பையனை ஒழுங்கா வளர்க்காததுதான் இதுக்கு முக்கிய காரணம்.
அது வந்து கேர்ள்ஸ்க்கான இண்டிபெண்ட் தான். அது நம்மளோட சேஃப்டியை நம்ம தானே பார்த்துக்க முடியும். ஃபீமேல் அப்யூஸ்ன்றது எல்லா பக்கமும் இப்போ அது வந்துட்டு தான் இருக்குது. அவங்க அவங்களோட சேஃப்டியை அவங்களே பார்த்துக்கிட்டா கூட அவங்களோட அப்யூஸ் நடக்கிறது கம்மியாகும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ வந்து இந்த அப்யூஸ்லாம் நடக்கிறதுனால எல்லாருக்குமே வந்து ஈஸியாக போயிடும். எப்படின்னா இப்போ யார் வேணால் என்ன வேணால் பண்ணலாம்னு நினச்சிப்பாங்க. இப்போ இப்போ கவர்மெண்ட் ஏதாச்சும் ஆக்ஷன் எடுத்தாதான். ட்ரெஸ் காரணம்லாம் எதுவுமே இல்லை. இப்போ சின்ன குழந்தை கூட நடக்குது. சின்ன குழந்தை ட்ரெஸ் அப்படி பண்றாங்களா? இல்லை இல்லை.
பேரண்ட்ஸும் ஒரு காரணம் தான் அதுக்கு நான் சொல்லுவேன். ஏன்னா பசங்களை வந்து தனியாக விட்டு போகிறது, இப்போ பக்கத்து வீட்டில் விட்டு போகிறது, அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அதுவும் பேரண்ட்ஸ் மெயின் காரணம். பேரண்ட்ஸ் வந்து பசங்க மேலே ஒரு கண்ணு வச்சு பசங்க எப்படி இருக்காங்க, அவங்க ஆக்டிவிட்டி, மோஸ்ட்லி வந்து வேலைக்கு போகிறவங்களாம் வந்து சேஃபாக வச்சுட்டு போகணும் பசங்களை. பக்கத்து வீட்டில் விட்டு போகிறதோ, இங்கே இரு அப்படின்னு வீடை பூட்டி போட்டு போகிறதோ, அது ஒரு காரணம். அது ஜென்ஸ் என்னன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, என்ன வேணால் பண்ணாலும் தப்பிச்சிக்கலாம், அது ஒரு தாட் இருக்குது எல்லாருக்கிட்டையுமே. இப்போ லேடிஸ் வந்து அதை சொல்கிறதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுவாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ஸு, மீடியாஸு இதுக்கெல்லாம் பயப்படுவாங்க. ஜென்ஸ் அப்படி இல்லை, ஒன்று பண்ணாக்கா இன்னொன்று தப்பு பண்ணிடலாம், இன்னொன்று பண்ணிடலாம். அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுத்தாதான் இந்த போக்சோலாம் பத்தவே பத்தாது அவங்களுக்கு.
எல்லாம் வந்து சொசைட்டி வந்து எல்லாரும் இம்போஸ் பண்றது தான். எப்போ பார்த்தாலும் ஃபீமேலு விமன் தான் பிரச்சனை அப்படின்னு வந்து போயிட்டே இருக்கிறது வந்து எதுவுமே சரியில்லை. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்க, இப்போ ஒன்று ஒன்றா வெளியில வந்துட்டே இருக்கு. இந்த கொல்கட்டா இன்சிடென்ட்க்கு அப்புறம் ஒரு ஒரு ஹாஸ்டலு, ஒரு நார்மல் கிளாஸ் ரூம்ல கூட ஒரு இது இல்லைன்னா அப்போ உமன் எப்படி தான் வந்து வெளியில வர முடியும்? ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு இப்படி ஒரு இன்சிடென்ட் வந்து எவ்வளோ டிஸ்டர்பிங்கா இருக்கும் எல்லாருக்கும். இப்போ இங்கிருந்து வேற ஊருக்கு போகணும், அப்ராட் போகணும், எங்க போகணும்னாலும் அந்த பயம் இருந்துட்டே இருக்கும். இப்போ நான் வந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு நான் இன்டர்னுக்கு போறேன், எங்கேயோ போறேனாலும் எனக்கும் இருக்காது, என்னோட பேரண்ட்ஸ் அவங்களுக்கும் வந்து கஷ்டமா தான் இருக்கும். இந்த சப்ரெஷன்,
இல்ல, இதுக்கு என்ன மேடம் காரணம்? இது வந்து இப்போ ஆண்கள் வந்து இந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா இதுக்கு என்ன காரணம்?
இந்த டாமினன்ஸ் ஓவர், இப்போ வந்து ஃபெமினிசம் அந்த மாதிரி கான்செப்ட் வந்து ஃபீமேல்ஸ் வந்து ரொம்ப டாமினேட் பண்ணி பண்றாங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனா இந்த ஃபெமினிசம் அது வந்து எப்படி சொல்றது, டாமினேஷன் ஆஃப் மேல் தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். மேபி வந்து எல்லா கேஸ்லயும் வந்து dress is not a reason. ஏன்னா வந்து சின்ன பசங்க இருக்காங்க, எவ்வளோ கேசஸ் வரும். ஸோ வந்துட்டு இது full and full domination of male, அப்புறம் பொலிட்டீஷியன்ஸோட எம்பவர்மெண்ட் இருக்கும்ல, ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து கொடுக்குறாங்கல்ல அந்த இன்சிடென்ட் மேல. ஸோ அவங்க கிட்ட இருக்க அந்த பவர் வந்து மிஸ்யூஸ் பண்றது தான் இதோட எல்லாத்தோட ரீசனாக இருக்கும்.
இப்போ இருக்கிற வந்து பசங்க வந்து ரொம்ப அந்த மீடியா இதெல்லாம் நிறைய பார்த்து, நிறைய வீடியோஸ்லாம் பார்த்து, நிறைய குட்டி குட்டி வயசுலேயே ஒரு 10 வயசு 15 வயசுலேயே நிறைய பசங்க வந்து இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறாங்க. நம்மலாம் அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம்னா என்னன்னு எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாலியில தான் ஏதோ விஷயம் இருக்குது, குழந்தை பிறக்குதுன்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். இப்போ இருக்கிற பசங்களாம் அப்படி இல்லை, ஒரு 15 10 வயசுலேயே எல்லாமே கற்றுக்குறாங்க. அதனாலே கல்ச்சர் கெட்டு போகுது.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல் ஸ்டூடெண்ட் இருக்காங்கல்ல, பசங்களுக்கு வந்து நார்மலா ஒரு பஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நார்மலா தான் இருப்பாங்க. இந்த மாதிரி அப்யூசிவா நான் இதுவரையுமே இதுவரையும் பார்த்ததில்ல. இந்த எப்படி சொல்றது, அபோவ் 30, 35, 40 அந்த ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு தான் இது. இப்போ எல்லாருமே எஜுகேட் your சன்னு சொல்றாங்க. ஆனா சின்ன பசங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் இனஃப் மெச்சூர்ட் இனஃபா நடந்துக்கிறாங்க. இந்த 30+ இருக்கிற மென்னு தான் வந்துட்டு ரொம்ப அது வந்து அவங்க என்ன சொல்றதுன்னு தெரியல. அவங்களுக்கு அந்த அளவுக்கு அவங்களுக்கு போய் நம்மளால எஜுகேட் பண்ண முடியாதுல்ல. அவங்க கிட்ட போயிட்டு நீங்க இப்படிதான் நடந்துக்கணும், சின்ன பசங்களை சொல்லுங்க சொல்லுங்கன்றாங்க. பெரியவங்களுக்கு தான் நம்ம சொல்லி புரிய வைக்கிற சுச்சுவேஷன்ல இப்போ இருக்கோம்.
பார்க்குற விதத்தை பொறுத்து தான் ப்ரோ இருக்கு எதுவாக இருந்தாலும். அது வந்து நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, இப்போ வந்து எல்லாம் பார்க்குற விதமே தப்பா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து இது பண்ணா கெத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் கெத்துலாம் ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு அசிங்கம் தான் வருது. இப்போ வந்து இந்தியாவில் வந்து இந்த ஒரு ஏதாவது புது விதமான சட்டத்தை கொண்டு வந்தாலும் நல்லா இருக்கும் இதுக்கு பொறுத்த வரைக்கும்.
இப்போ இதுக்கு ஒரு பக்கம் இந்த பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்கல்ல, பாதிக்கப்பட்டவங்க பெண்ணா இருக்காங்க, இவங்க ஒழுங்கா இருந்தா இது நடந்திருக்காது, அவங்க ஒழுங்கா ட்ரெஸ் போட்டுருந்தா இது நடந்திருக்காது அப்படிலாம் சொல்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
அதுதான் ப்ரோ, பாக்குறவங்க கண்ணோட்டத்தை பொறுத்து தான் ப்ரோ இருக்கு. அதாவது நம்ம வந்து இப்போ எப்படி வேணா போகலாங்கிறாங்களே, அதே மாதிரி அவங்களுக்கும் ஒரு ஃப்ரீடம்னு ஒன்று இருக்கும்ல. அவங்க இந்த மாதிரி போடணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். இப்போ அவங்களும் போட்டு போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு தான் போடுறாங்க. ஆனால் டாக்டர்னா அந்த மாதிரி போட்டு ஆகணும், வேற எதுவும் வழி இல்லை. அதாவது இதெல்லாம் அது சொல்ல முடியாது ப்ரோ, அவங்க மேலே எதுவும் தப்பு இல்லை, அவங்க பண்ணவங்க மேலே தான் தப்பு மெயின். அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்தா நல்லா இருக்கும் அதுக்கு.
ஃபஸ்ட்டு லைக் அவங்கவுங்க பசங்களை ஒழுங்காக எஜுகேட் பண்ணணும். செக்ஸ் எஜுகேஷன்ஸ் வந்து நார்மலைஸ் பண்ணாவே இது எதுவுமே நடக்காது. லைக் அவங்க பசங்க பொண்ணுங்களை பார்க்குற அந்த விதம் எல்லாமே லைக் பேரண்டிங்கில் தான் எல்லாமே இருக்கு.
சார், ஒரு ஒரு சைடு ஒரு ஒரு மாதிரி இருக்குங்க சார். ஆனா தப்பு ட்ரெஸ் மேல கிடையாது இல்லைங்களா? அவங்கவுங்க பேரண்ட்ஸ் ஒழுங்கா வளர்த்துருந்தா அவங்க கண்டிப்பா நல்லா இருப்பாங்க.
அதெல்லாம் எல்லாரும் வீட்டில் போடுறவங்க, நம்ம வீட்லயே அந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங்லாம் போடுறவங்க தான் இருக்காங்க. பார்க்குற கண்ணில் தான் இருக்குது.
பாதிக்கப்பட்டவங்க இந்த பெண்ணா இருக்காங்க, அவங்க ஒழுங்கா இருந்திருந்தாங்கன்னா இதெல்லாம் நடந்திருக்காதுங்கிறாங்களே, இது நீங்க எப்படி சொல்றீங்க?
அதெல்லாம் கிடையாது. அப்படி பார்த்தா சின்ன குழந்தைங்க கூட தானே பண்றாங்க, அது எப்படி வரும்? சின்ன குழந்தை அது என்ன ட்ரெஸ் பண்ணுச்சு, அதுல என்ன இருக்கு? பெண்கள் மேலேயும் குற்றம் சொல்ல முடியாது, ஆண்கள் மேலேயும் குற்றம் சொல்ல முடியாது. தண்டனை அது வந்து அதிகமா ஆயிடுச்சுன்னா இது மாதிரி எதுவுமே வராது. இப்போ ஏதாச்சும் ஒரு தண்டனை ரொம்ப சிவியரா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நிறைய பனிஷ்மெண்ட் கிடைச்சதுன்னா அடுத்தவங்க வந்து யோசிக்கணும், இந்த மாதிரி பண்ணா நம்மளுக்கும் இந்த தண்டனை கிடைக்கும். அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பா யாரும் இது
இந்த ஜென்ரேஷன் சரியில்லை ப்ரோ.
எதனால?
எல்லாரும் ஈக்குவலாக பார்க்க மாட்றாங்க. பொண்ணுன்னா நம்ம வீட்லயே அந்த மாதிரி பொண்ணுங்க இருக்காங்க அப்படி பார்க்கணும். அதை விட்டுட்டு எல்லாரும் ஒரு செக்ஸ் அடல்ட்டாக பண்ணுறாங்க.
கேரளால இது மாதிரி சினி ஃபீல்டில் இருக்கவங்க நிறைய பேர் இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு.
ஆமா.
இப்போ இதை கேட்கும்போது நிறைய முக்கியமான நடிகர்கள் இவங்க எல்லாமே இதுல சிக்கராகதா பார்க்க முடியுது. நீங்க எப்படி மேடம் பாக்குறீங்க இந்த விஷயத்த?
ஆக்சுவலி இவங்களுக்கும் இவ்வளோ கஷ்டம் வருமான்றது தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நிறைய பேர் நினைப்பாங்க, ரொம்ப ஏழ்மையா இருக்கிறவங்களுக்கு தான் கஷ்டம் நிறையா வரும், அவங்களுக்கு தான் நிறைய தொல்லை இருக்கும்னு. ஆனா அதுக்கும் மேல இருக்கிறவங்களுக்கே இவ்வளோ தொல்லை வரும்னா அப்ப கீழே இருக்கிறவங்கள நினைச்சு பாருங்களேன். ஆக்சுவலி அது நான் நேத்திக்கு தான் அந்த நியூஸ் பார்த்தேன். அது பார்க்கும் போதே எனக்கே ஒன்றும் புரியல, என்னடா இது இவங்களுக்கே இவ்வளோ கஷ்டமா, அப்ப நம்மளுக்கெல்லாம் நம்மளாம் எவ்வளோ இதுன்னு தோணுது.
இது வெறும் சினிமா துறையில மட்டும் நடக்கிறதா மேடம்?
இல்ல, எல்லாருக்குமே இருக்குங்க. ஒர்க்கிங் பிளேஸ்ல இருக்கு, பஸ்ல வந்துகிட்டு இருக்கும்போது இருக்கு, ஆட்டோல ஒரு பொண்ணு ஒரு ஆட்டோல ஏறவே எவ்வளவு பயப்படுறாங்க தெரியுமா, அதுவும் நைட் டைம்ல.
இப்போ கேரளால இந்த சினிமா சார்ந்த விஷயங்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. இது ஏதோ சினிமா துறையில மட்டும்தான் இது நடக்கிறதா?
இல்ல இல்ல, எல்லா இடத்துலயுமே மேபி பர்சனல் லைஃப்குள்ள எல்லாரோட லைஃப், உமன் லைஃப்ல போய் பார்த்தோம்னா சின்ன வயசுல அவங்க நெய்பரு, மேபி அவங்களோட ரிலேட்டிவ், அந்த மாதிரி எவ்வளோ கேசஸ் வருது. மே not be அவங்க வந்து பாப்புலாரிட்டி இவங்களுக்கு தான் நடக்கும், இவங்களுக்குலாம் நடக்காதுன்றது.
இது வந்து சினிமா துறையில் மட்டும் கிடையாது. நீங்கள் கிராமத்துலலாம் போனீங்கன்னா கூட அங்கே நிறைய விஷயம் நடக்குது. அது நமக்கு வெளியே வரல. நம்ம வந்து சிட்டியில் இருக்கிறதுனால கிராமத்தில் வந்து மீடியாஸோ இல்லை அதெல்லாம் இல்லை அங்கே, அதனால அது வெளியே வரல. இங்கே இருக்கவே நல்லா ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகுது. அது ஒரு காரணம் இருக்குது. எல்லா இடத்துலையும் இருக்குது. எல்லா ஊரில், கேரளா கிடையாது, தமிழ்நாடு இது சென்னை கிடையாது, எல்லா இடத்துலையும் நடக்குது. இங்கே தெரியுது, அங்கே தெரியல.
லாஸ்டா டாக்டருக்கு தானே நடந்தது. ஸோ அவங்க என்ன சினிமாட்டோகிராஃபி, அவங்க வந்து ஒரு உமனா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது ஹாஸ்பிட்டல்லே நடந்திருக்கு. ஸோ எங்கேயுமே வந்து சேஃப்டி இல்லாதப்போ உமன்ஸ் வந்து எப்போ தனியாக வெளியே வருவாங்க? இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சது கிடைச்சது சொல்றாங்க. எப்போ ஒரு உமன் 12 o'clock தனியாக வெளியே நடந்து போறாங்க, அப்பதான் நம்மளுக்கு கண்டிப்பா இண்டிபெண்டன்ஸ் கிடைக்கும்.
இப்போ ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் நடக்கிறதுனால எல்லாருக்கும் தெரியுது. இப்போ இங்கே கூட நடக்கலாம், இங்கே யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஒரு ஆக்டர்ஸ் நடக்கிறதுனால அது பூம் ஆகுது, அவ்வளோதான்.
எல்லா இடத்துலயும் தான் நடக்குது. சில இடத்துல தெரியுது, சில இடத்துல தெரியல, அவ்வளவுதான். நிறைய இடத்துல இந்த மாதிரி அபியூஸ் எல்லாமே நடந்துதான் சார் இருக்கு. ஏன் இப்ப இருக்க குட்டி குழந்தைங்களுக்கு கூட நடக்குதுதான். இங்கன்ட்டு இல்ல, நிறைய இடத்துல நடக்குதுதான்.
சினி உலகம்னாலே அப்படிதான் இருக்கும். அது நம்ம எப்படி எடுத்து கொண்டு போறோமோ அதை பொறுத்து தான்.
இது
எல்லா ஃபீல்டுலயும் அப்படி இருக்கதான் செய்யும். அது சினி ஃபீல்டுல இருக்கிறதுனால எல்லாருக்குமே வெளியே தெரிய வருது, அவ்வளவுதானே தவிர எல்லா இடத்துலயுமே இருக்கு இது.
வெளியில மற்ற இடங்களையும் இருக்கா?
அது எல்லா மீடியான்றதுனால அது ஒரு லைம் லைட்ல இருக்கிறதுனால அது பப்ளிக் வந்து ஓப்பனா தெரியுது. மிச்சப்படி எல்லா இடத்துலயுமே எல்லாமே இருக்கதான் செய்யுது.
இது வந்து கடுமையான தண்டனை வேணும் அப்படின்னு கேக்குறேன். இந்த மாதிரி அபியூஸ் பண்றவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை வழங்கப்படணும்?
கொல்லணும், அவ்வளவுதான். அப்படி பண்றவங்கள கொல்லணும். சவுதி அந்த சைட்லலாம் தலையை வெட்டுறாங்க. இங்க ஒரு ஒரு ஜெயில போடுறது கூட வாய்தா வாய்தான்னு சொல்லி வாங்கிக்கிட்டே இருக்காங்க. தவிர வருஷம் வருஷம் அது போயிட்டே தான் இருக்கே தவிர ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. கொல்லணும், அவ்வளவுதான்.
தூக்கு தண்டனையை கொண்டு வந்தாலே இதெல்லாம் கரெக்டாக நடக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அவனுக்கு அவங்க அம்மா இருப்பாங்கல்ல, அவங்க அம்மாவே அவனை கொல்லணும். அதுதான் அவனுக்கு பெரிய தண்டனை.
அரபிக் நாட்டில் நடக்கிற மாதிரி அவங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும்.
என்ன கேட்டால் அந்த மாதிரி பண்ணாங்க ஆண்மையே எடுத்துடணுன்ற நான் ரியலாகவே சொல்கிறேன். அதுதான் அடுத்ததுக்கு போக மாட்டாங்க. அந்த மாதிரி பண்ணாங்கன்னா அடுத்த பசங்களுக்கு போக மாட்டாங்க, அடுத்த தப்பு பண்ண மாட்டாங்க. அதுதான் மெயின் நான் சொல்கிறது. பேரண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லுவேன், பேரண்ட்ஸ் சொல்லி வளர்க்கணும். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் கிடையாது.
அவங்களாம் தூக்கு போடணும், இல்லைன்னா ஓட விட்டு சுடணும்.
அப்படி பண்ணாதான் எல்லாம் கொஞ்சம் பயந்து இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு கொஞ்சம் பயந்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணாம இருப்பாங்க.
ஆப்கானிஸ்தானு, சவுதியிலலாம் வந்து ஏன் வந்து சேஃபஸ்ட் பிளேஸ்? துபாய் வந்து ஏன் சேஃபஸ்ட் பிளேஸ் ஃபார் உமன்? இது அபுதாபி வந்து சேஃபஸ்ட் பிளேஸ். ஏன்னா அவங்க பனிஷ்மெண்ட், இப்போ ஒரு தப்பு நடந்துச்சு அப்படின்னா அதோட பனிஷ்மெண்ட் வந்து அவன் அடுத்து வந்து அந்த மாதிரி இருக்கவே மாட்டான், அது ஒரு விஷயம். ஸோ அதை பார்த்து அவங்களுக்கு எவ்வளோ பயம் வந்திருக்கும். ஸோ அதனால தானே அது சேஃபஸ்ட் பிளேஸ். இங்கே வந்து எப்போவுமே டிலேடு ஜஸ்டிஸ் தான் இந்தியா பொறுத்த வரைக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் இதுன்னு இல்லாமல் நம்ம எந்த விஷயம் எடுத்தாலுமே ஒரு விஷயம் நமக்கு ஒரு இது நடந்துச்சு அப்படின்னா அது அப்படியே பிளேட்டை மாற்றி போட்டு எல்லா ஜஸ்டிஸும் போயிடுது. டிலே ஜஸ்டிஸ் தான் இங்கே இருக்கிற பிரச்சனை. கரெக்டாக நடந்து பனிஷ்மெண்ட்டும் வந்து டக்குன்னு 10 days 5 டேஸ்க்குள்ளே வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து இதுதான் இது கான்ஸ்டியூஷன் லா என்னென்னமோ சொல்கிறாங்க, அது எல்லாமே திருப்பியும் ரிவைஸ் பண்ணி பண்ணலாமே இவ்வளோ பேசுகிறவங்க.
ம்.
அதுதான் அந்த கவர்மெண்டால தான் இப்போ இவ்வளோ ப்ராப்ளமும்.
ம்.
கவர்மெண்ட் வந்து ஓகே சரியாயிடுச்சுன்னா இவ்வளோ பிரச்சனை வராது.
அதுக்கு கரெக்டான பனிஷ்மெண்ட் இன்னும் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன தப்பு பண்ணாலும் ஈஸியாக தப்பிச்சிடலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல எல்லாரும் தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஆப்ஷன் இருக்கு, என்ன தப்பு பண்ணாலும் வெளியே வந்துடலாம், இல்லை தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மள எதுவுமே பண்ண முடியாதுன்றதுனால பண்ணிட்டு இருக்காங்க. உமன் தப்பா ட்ரெஸ் போடுறாங்க எப்படி சொல்வீங்க? அபியூஸ்மெண்ட் எல்லாமே நடந்தது ஹாஸ்பிட்டல்ல நடந்திருக்கு. அங்க அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்க பிளேஸ்ல நடந்திருக்கும் போது அது எப்படி நீங்க பாயிண்ட் ஆஃப் வியூ பண்ணி சொல்வீங்க? ஸோ வந்து பனிஷ்மெண்ட் கரெக்டா இல்லை அண்ட் வந்து கரெக்டான ஜட்ஜ்மெண்ட் இருந்தால் யாரும் எந்த தப்பு பண்ண மாட்டாங்க.
ம்.
ஆப்கானிஸ்தான் அந்த மாதிரிலாம் நாட்டில் பண்றாங்களா ப்ரோ, நடு ரோட்ல வச்சு சுடணும். அந்த மாதிரி யாராவது ஒரு 3-4 பேர் அந்த மாதிரி பண்ணாங்கன்னா இதை கொஞ்சம் கம்மி பண்ணலாம் ப்ரோ. அது.
ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க, அவங்களாம் அப்யூஸ் பண்ணி அவங்க சீரழியறதுக்கு இது பண்ணாங்க.
ம். ம்.
கண்டிப்பா தண்டனை கடுமையாச்சுன்னா கண்டிப்பா குறையும்.
சரி.
தூக்கு தண்டனை தான். ஆனா அவன் கண்டிப்பா வலி அனுபவிச்சு அந்த மாதிரி பனிஷ்மெண்ட் இருக்கணும். ஒரேடியா சாவக்கூடாது.
ம்.
ரொம்ப துடி துடிச்சு வலி அனுபவிச்சு அந்த மாதிரி சாகணும்.